கர்த்தர் மேம்படுவதாக. தேவதோசனம் சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தர் மேம்படுவதாக. அந்த வசனத்தில் கர்த்தர் சொல்லும் வசனம் பார்க்கும்போது, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. வேதத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உண்மையாக தேடின ஒருத்தர் கூட கர்த்தர் கைவிடலை. அது யாரா தாவீதா இருக்கட்டும், எந்த நபராக இருக்கட்டும், உண்மையாக கர்த்தர் தேடணும் கைவிடலை. அதனால உண்மை அறிஞ்ச மற்றவங்க இருக்காங்களா, மற்ற அறிந்தவங்க எல்லாமே உம்மிடத்துல இன்னும் நம்பிக்கை வைக்கிறாங்க. கர்த்தர் கண்டிப்பாக எங்களுக்கும் கிருபை செய்வார் அப்படின்னு நம்பிக்கைன்னா அவங்க பார்க்குறாங்க. இவங்க வாழ்க்கையில் தேவன் அவங்க நம்பியிருந்தாங்க, கர்த்தர் கிருபை செய்தார், நான் நம்புவேன் அப்படின்னு ஒரு நம்பியிருக்காங்க. இப்போ ஒரு கர்த்தர் சொல்றாரு. இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக காரியங்களை ஜெபித்துட்டு இருப்போம். சில காரியம் கர்த்தர் கைவிட்டாரோ அப்படின்னு ஒரு ரொம்ப ஒரு தள்ளி போயிருக்கலாம். நீங்கள் உண்மையாக கர்த்தருக்கு தேடுவீங்கன்னா உங்கள் காரியத்தை கர்த்தர் கைவிட மாட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். உங்கள் வாழ்க்கை மொத்தம் அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு நெருங்குவதுக்கும் உங்களை ஒரு சாட்சியாக மாற்றுவார். அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு வருவதற்கும் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் சாட்சியாக மாற்றுவார். அதுக்கு அர்ப்பணிப்பான வாழ்க்கையில் ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் அதை சரிப்படுத்துவோம். கண்டிப்பாக இந்த பூமியிலும் எல்லாத்திலும் சாட்சி வாழ்க்கை தருவார். உங்கள் மூலம் அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு நம்பிக்கை வந்து உங்களை பாத்திரமாக மாற்றுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அது அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.